Inspector Sheila மீது விரைவில் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்படும், கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் தகவல். பிரபல ரேப் பாடகர் நம்பிக்கும் தைவான் சமூக ஊடக பிரபலருக்கும் சிறப்பு உறவு இருந்தது, போலீஸ் உறுதி. கிள்ளான் பெட்ரோல் நிலையத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட ஆடவர் சோஸ்மா சட்டத்தில் தேடப்பட்டவர், போலீஸ் தகவல். மலேசிய குடியுரிமை பெறுவதற்கு போலி ஆவணங்கள் விற்பனை, மூன்று வியட்நாமிய பெண்கள் உட்பட எழுவர் கைது. கிளுவாங் ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் நவம்பர் இருபத்தி ஒன்பது முப்பதாம் திகதிகளில் சமய மாநாடு ஈராயிரத்து இருபத்தைந்து. பாகிஸ்தானிய ஆடவரை சோதனை செய்தபோது போலீஸ் அதிகாரிகளின் நடவடிக்கைகளை கேள்வி எழுப்பியதற்காக வைரலான Inspector Sheila என்ற பெண் மீது விரைவில் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்படும். சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு எதிரான விசாரணை முழுமையடைந்துள்ளதோடு அதன் அறிக்கை மேல் நடவடிக்கைக்காக அரசாங்க தரப்பு துணை வழக்கறிஞர் அலுவலகத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ஃபாடில் மர்சூஸ் உறுதிப்படுத்தினார்.
Inspector Sheila, kita dalam masa terdekat ni insyaAllah kita akan uh, kita akan tuduh dalam masa terdekat ni, insyaAllah. Tengok dalam masa terdekat ni berapa cepat kita boleh buat. Kita akan tuduh dan uh, itu je lah. Kita akan kemukakan ke mahkamah. Uh, setakat ni okey, semua dah clear. As far that we are concerned, uh, we going to charge her in this immediate time.
கடந்த வாரம் ஜலான் ஈப்போவில் இந்த சம்பவம் நடந்தது. உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டிய ஒரு வெளிநாட்டு நபரை கைது செய்த பின்னர் தனது கடமையை செய்து கொண்டிருந்த காவல்துறை அதிகாரியை தடுத்ததாகவும் அவமதித்ததாகவும் சம்பந்தப்பட்ட பெண் மீது குற்றம் சாட்டப்பட உள்ளது. அரசு ஊழியரை தனது கடமைகளை செய்யவிடாமல் தடுத்ததற்காக தண்டனை சட்டத்தின் பிரிவு நூற்றி எண்பத்து ஆறு மற்றும் அவமதித்ததற்காக சிறு குற்றங்கள் சட்டத்தின் பதினான்காவது பிரிவின் கீழ் இந்த விவகாரம் குறித்து விசாரணை செய்யப்பட்டது. பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு பணியாளர்கள் மீதான இன்ஸ்பெக்டர் ஷீலாவின் நடவடிக்கைகள் தொடர்பான சர்ச்சையை தூண்டிய பல சம்பவங்களை தொடர்ந்து ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் முதல் அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டதாக அறியப்படுகிறது.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black three in one ஊதுபத்தி, அசல் த்ரீ இன் ஒன் ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
கடந்த அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி தலைநகரில் உள்ள ஹோட்டலில் உயிரிழந்த நிலையில் காணப்பட்ட தைவான் சமூக ஊடக பிரபலம் ஷே யூன்ஷிக்கும் மலேசிய ரேப் பாடகர் பெயர் நம்விக்கும் சிறப்பு உறவு இருந்ததென்று கோலாலம்பூர் காவல்துறை தலைவர் டத்தோ ஃபாடில் மர்சூஸ் தெரிவித்தார். நம்வியின் தடுப்பு காவல் வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது கிடைத்துள்ள ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு வழக்கு ஆவணங்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றன என்றும் அறிவிக்கப்பட்டது.
Namun kita reman lagi sehingga tiga belas. Siasatan masih diteruskan lagi. So evidence is still concise. Kita kita work outkan lagi setakat evidence yang ada. Uh, kita akan kemukakan cadangan kepada D P P dalam masa terdekat. Dia sebagai kawan, dia juga terlibat, adalah hubungan-hubungan lain yang yang rasa saya tak perlu reveal di sini. Sehingga kan dia boleh bersama daripada negara luar, check in bersama dan sehinggalah berlaku kejadian. So adalah yang benda yang yang saya tak perlu reveal di sini lah. Postmortem, we are waiting for that. Toksikologi apa semua ni kita tunggu lagi. Ambil masa, ambil masa.
பிரேத பரிசோதனை முடிவுகளின் முழு அறிக்கைகள் இன்னும் பெறப்படாத நிலையில் அவை கிடைத்தவுடன் விசாரணை முடிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. மலேசியாவில் குடியேற விரும்பும் வெளிநாட்டவர்களுக்கு போலியான பாதுகாப்பு முத்திரைகள் மற்றும் ஆவணங்களை விற்பனை செய்த குற்றத்தில் மூன்று வியட்நாமிய பெண்கள் உட்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். செர்டாங் ஸ்ரீகம்பாங்கான் பகுதியில் அமைந்திருக்கும் வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட ஓப்சிர்காப் எனப்படும் அதிரடி நடவடிக்கையில் கைதானவர்களில் நால்வர் உள்ளூர் வாசிகள் என்று அறியப்படுகின்றது. இந்தோனேசியா மற்றும் தாய்லாந்து நாட்டை சார்ந்தவர்களை குறிவைத்து இத்தகைய போலி ஆவணங்களை தயாரிக்கும் குற்றவாளிகள் ஆள் ஒன்றுக்கு தலா இரண்டாயிரத்து ஐநூறு ரிங்கெட் முதல் மூவாயிரம் ரிங்கெட் வரை கட்டணத்தை வசூலித்து வந்ததாக குடிநுழைவுத்துறை இயக்குநர் ஜக்கரியா ஷபான் கூறியுள்ளார். ஜொகூர் லக்கின் பேருந்து நிலையத்தில் இருந்து கோலாலம்பூர் டிபிஎஸ் பேருந்து நிலையம் வரை பயணம் செய்து வந்த இரண்டு உள்ளூர் சந்தேக நபர்களை பற்றிய தகவல் போலீசாருக்கு சிக்கியது. போலீசார் அவர்களின் நகர்வை தீவிரமாக கண்காணித்து ஸ்ரீகம்பாங்கானில் உள்ள வீடொன்றில் வெற்றிகரமாக கைது செய்துள்ளனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஜொகூர் குளுவாங் ஸ்ரீ வேல்முருகன் ஆலயம் முதன்முறையாக சமய மாநாடு ஈராயிரத்து இருபத்தைந்து எனும் நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளது. நவம்பர் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இரவு பத்து மணி வரையிலும், நவம்பர் முப்பது ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரையிலும் இரு நாட்களுக்கு இது நடைபெறுகிறது. மாநாட்டின் நோக்கம் குறித்து ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தின் தலைவர் கணேசன் சுப்பையா வணக்க மலேசியாவிடம் விவரித்தார்.
இந்த சமய மாநாடு ஏற்பாடு செய்கின்ற இந்த நோக்கம் பார்த்தீங்கன்னா, ஆலய ஆகம விதிமுறைகளை இந்த சமய மாநாட்டுல பேசுறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அது மாத்திரம் இல்லாம இந்த சமயம் எப்படி சமுதாய வளர்ச்சிக்கு ஒரு அங்கமாக, ஒரு பங்களிப்பாக இருக்கும்ங்கிற விஷயத்தையும் இந்த சமய மாநாட்டுல பேசுறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அது மாத்திரம் இல்லாம சமயத்தை சிந்திக்கிறவங்களும் சமயத்தை போதிக்கிறவங்களும் சமயத்தை பின்பற்றவங்களுக்கும் ஒன்று கூடும் இடமாக இந்த சமய மாநாடு அமையறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அது அது வழியாக அந்த சமயத்தில் இருக்கின்ற ஆகமங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், சாஸ்திரங்கள், கலை, கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம் விஷயத்தையும் இந்த சமய மாநாட்டுல பேசுறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அனைவரும், அனைத்து இந்துக்களும் இந்த சமய மாநாட்டுல கலந்து பயன்பெற வேணும்னு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இந்த இளைஞர்கள் வந்து இந்த சமய மாநாட்டுக்கு வருவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஏன்னு சொன்னா இந்த இளைஞர்கள் மத்தியில இந்த சமயம் போய் சேர வேணும். அவங்களோட பொருளாதாரத்துக்கும் அவங்களோட கல்விக்கும் அவங்களோட ஆரோக்கியத்துக்கும் இந்த சமயம் ஒரு அங்கம் வகிக்கும் என்ற நம்பிக்கை எங்கள்கிட்ட இருக்கு. அதனால இந்த இளைஞர்கள் கண்டிப்பா வந்து கலந்துக்குவாங்கன்ற பெரும் எதிர்பார்ப்போடு நாங்க இருக்கிறோம்.
இந்த சமய மாநாட்டில் முக்கிய உரைகள், சிறப்பு சொற்பொழிவுகள் மற்றும் சமய விவாதங்கள் இடம்பெறும். இம்மாநாட்டிற்கு தமிழகம் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த திருக்கயிலாய பரம்பரை ஸ்ரீ கந்த பரம்பரை சூரியனார் கோயில் ஆதின ஸ்ரீ காரியம் அருட்குருநாதர் தவத்திரு ஸ்ரீமத் சிவாக்கர தேசிக சுவாமிகள் சிறப்பு வருகை புரிகிறார். அவருடன் ஆன்மீக அறிஞர் திருநா சிவ ஐயாவு பவானி தியாகராஜன், பேராசிரியர் சோசோமி சுந்தரம் ஆகியோரும் வருகிறார்கள். உள்ளூரில் இருந்து சிவஸ்ரீ ஆப்பா முத்துக்குமார சிவாச்சாரியார், மகேந்திர சுவாமிகள், திரு ஆர்த்தி மூலம் உள்ளிட்டோர் சிறப்பு வருகை புரிகின்றனர். இந்த இரண்டு நாள் மாநாட்டை நிறைவு செய்யும் அறுநூறு பங்கேற்பாளர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்படுகின்றன. இம்மாநாட்டிற்கான நுழைவு இலவசமாகும். உணவு மற்றும் பரிசு பைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. எனவே இந்து பெருமக்கள் இதில் திரளாக கலந்து கொள்ள அழைக்கப்படுகிறார்கள். மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் எண்களை தொடர்பு கொள்ளலாம். கிள்ளான் புக்கிட் திங்கியில் உள்ள எண்ணெய் நிலையம் ஒன்றில் கடந்த வெள்ளிக்கிழமை சுட்டுக் கொல்லப்பட்ட ஆடவர் உண்மையில் சோஸ்மா சட்டத்தின் கீழ் தேடப்பட்டு வந்தவராவார். முப்பத்து நான்கு வயது அந்த உள்ளூர் ஆடவர் பல்வேறு குற்றப்பதிவுகளையும் கொண்டவர் என சிலாங்கூர் போலீஸ் தலைவர் ஷதிலி கஹார் தெரிவித்தார். இந்நிலையில் இறந்தவரின் இந்த பின்புலம் உட்பட பல்வேறு கோணங்களில் விசாரணை நடைபெறுவதாக அவர் கூறினார். அவ்வாடவரின் மனைவி, குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகள் என இதுவரை ஏழு பேரின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்றார் அவர். வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்று மணியளவில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் எண்ணெய் நிலையத்தில் காரின் முன்பக்க இருக்கையில் அமர்ந்திருந்த அவ்வாடவர் மர்ம நபரால் சரமாரியாக சுடப்பட்டார். அவ்வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலானது குறிப்பிடத்தக்கது.